Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மசால் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் மசால் பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸ்ஸு, சொல்ல வேண்டியதே இல்லை. ஈவினிங் கடை போட்டிங்கன்னா எவ்வளோ கூட்டம்னாலும் வரும். அதனால் இன்றைக்கி ஏற்கனவே நாங்கள் பஜ்ஜி வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி மசாலோட பஜ்ஜி வீடியோ அது வச்சுக்கலாம். காரம் போட்டுக்கலாம். அப்புறம் இது கொஞ்சம் அரிசி மாவு. பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு வரணுன்னா இப்போ இது வந்து கால் கிலோவுக்கு முந்நூறு கிராம் இந்த மாவு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பாருங்கள் அரிசி மாவு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து கறி மசாலா. பஜ்ஜிக்கு நீங்கள் கறி மசாலா போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் பாருங்கள் ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் சோடா மாவு. பஜ்ஜி போடுற அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இதை கலக்கி வச்சுட்டு அப்புறமே நம்ம போய் மசாலா செஞ்சுக்கலாம். ஏன்னா மசாலா செஞ்ச உடனே நம்ம பஜ்ஜி போட்டால் சாப்பிட்றலாம். நம்ம ஊரில் வந்து தட்டுவடை செட்டு, அப்புறம் காளான், காளான்னு சொல்கிறாங்க. அது காளானே இல்லை, அது முட்டைக்கோசு தான். அது அது இந்த க பொட்டி கடையில் வச்சு, பொட்டி கடையிலங்கிற தள்ளு வண்டியில் வச்சு விற்பாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். நம்ம ஊருக்கெல்லாம் அந்த ஸ்நாக்ஸு கடைக்கு பஞ்சமே இருக்காது, ஹோட்டல் கடைக்கும் பஞ்சமே இருக்காது. அதில் இந்த பசா மசால் பஜ்ஜியும் ஒன்று. முந்தா நாள் எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகும்போது வாங்கி கொடுத்தாங்க. அதில் ஒன்றுமே இல்லை, ஆனால் அப்படி ஓடுது. அது சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அதை தான் நம்ம இப்போது செய்ய போகிறோம். இப்போ இது கலந்த வாட்டி பார்த்துக்கலாம். முக்கியமானதே ஒன்று மறந்துட்டோம், பெருங்காயம். பெருங்காயம் வந்து இஷ்டத்துக்கு ஓரளவுக்கு போட்டுக்குங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. ஏன்னா வாழைக்காய் பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜி கடலை மாவு எல்லாம் கொஞ்சம் வாய்வு பிடிக்கும். பெருங்காயம் கண்டிப்பாக போடணும். கலந்துட்டு பார்க்கலாம். இந்த பஜ்ஜி எங்கெங்கே போகுது மட்டும்னு பாருங்கள். ஏன்னா நம்ம பஜ்ஜி சுட்டாக்கா அவ்வளோ ஃபேமஸ்ஸு. எல்லாம் தங்கச்சி எல்லாம் வந்து எங்களுக்கு கொடுக்கலையா கொடுக்கலையாம்பாங்க. இன்றைக்கி அவங்களுக்கும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இப்போ தெரியல, நான் கை மட்டும் தெரியுது. தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போடு கொண்டு போய் கொடுக்கும்போது அப்போ பாருங்கள் அவங்க கேமரா எடுப்பாங்க, அப்போன்னு தான் நான் தெரியுவேன். கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். இதெல்லாம் வேகணும்னு அவசியம் கூட இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வந்தாலே போதும். இந்த கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இது மூணும் கொஞ்சம் சும்மா ஒன்று ரெண்டு தான் போடுவாங்க, நிறையா இருக்காது. ஒரு சே ஒரு சாம்பிளுக்கு போட்டு வச்சுருப்பாங்க, அது மட்டும்தான் இருக்கும். அதை வேக வச்சும் இதில் போட்டுக்கலாம். அது தனியாக வேக வச்சுருந்தா நேரம் அதில் வந்து இதுலேயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் போடல, ஏன்னா வாங்கலை. காலையில் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஞாபகம் இருந்துச்சு, ஆனால் மறந்துருச்சு அங்கே போனதுமே. பாருங்கள் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு முக்கால் ஸ்பூன் அரிசி மாவு, இது மட்டும்தான் போட போகிறேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மிளகாத்தூள், சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு கறி மசாலா. பாருங்கள், கரைச்சிட்டேன். இது எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஏன்னா கெட்டி ரொம்ப கெட்டியாக வேண்டாம், தண்ணியாக தான் இருக்க போகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இன்னொரு கிளாஸ் கொதிக்க கொதிக்க நம்ம அரிசி மாவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கறனால கெட்டி ஆகும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொதிக்கட்டும். பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சும்மா ஒரு வாசத்துக்கு மட்டும் போடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஒரு மசாலா தான் இல்லை, இஞ்சி பூண்டு வாசம் போட்டால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இன்னும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். பார்த்தா இன்னும் கெட்டி ஆகிடும் போல இருக்குது, பூரி மசாலா மாதிரி ஆகிடும். நல்லா இந்த அளவுக்கு தான் இருக்கணும் பஜ்ஜிக்கு ஊற்றி சாப்பிடும்போது. இது கொதித்து ஆறும்போது இன்னும் கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் வாழைக்காய் சீவிட்டு வந்துடலாம். எத்தனை டிசைன் வந்தாலும் இந்த வாழைக்காய் சீவுற கட்டை மட்டும் இந்த சில்வர்லலாம் வருது. அதெல்லாம் வந்து யூஸ் ஆகுது. போன தடவை கூட நாங்கள் பஜ்ஜி அதில் தான் போட்டோம், மொத்த மொத்தமாக வந்துடும். ஆனால் இந்த மரக்கட்டைக்கு ஈடாகாது. எந்த ஒரு கடையிலும் பாருங்கள் அந்த இதை தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இதில் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த இது மட்டும் தான் பெஸ்ட்டு. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேனே நான். தொண்ணூறுரூபா பாருங்கள், போட்டு விளக்கு விளக்குன்னு விளக்குனதில் அதில் அந்த ரேட்டு இது போயிடுச்சு. தொண்ணூறுரூபா. இது ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாம். முன்ன ஒரே பக்கம் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த பக்கம் கொஞ்சம் ஷார்ப்னஸ் கம்மியாகிடுச்சுன்னா இப்படி கூட திருப்பிக்கலாமா. வாழைக்காய் வந்து நாலு வந்து இருபது ரூபா, நான் நாலு முப்பது ரூபா. கார்னர் மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க. சீவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், கரெக்டான ஒரு இதுக்கு வரும். பார்த்தீங்களா, இதுதான் பஜ்ஜியே. இதில் சீவனா மட்டும்தான் அது பஜ்ஜிக்கு உண்டான இதே வருது. கூட பாருங்கள், கொஞ்சம் நின்றுக்குது இந்த இடத்துல. ஆனால் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஏன் இந்த ஓரத்தில் நின்றுக்குதுன்னு தெரியல. மாற்றி சீவி பார்ப்போம். இந்த பக்கம் சீவுனா இப்படி இந்த இப்படி தான் வரும். ஏன்னா என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். அந்த ஓரத்தில் மட்டும் நின்றுக்குது. இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டேன். இது பாருங்கள், அப்படி நிற்கல. அதில் ஏதோ டெக்னிக் மிஸ்டேக் இருக்குது போல இருக்குது. பாருங்கள், இது சில் சல்லுன்னு போகுது. இது போகுது, அந்த பக்கம் மட்டும் ஏன் லாஸ்ட்டில் நின்றுக்குதுன்னு தெரியல. இப்படி தான் ஒவ்வொன்றும் இருக்குது. பாருங்கள், ஈஸியாக போகுது பாருங்கள். ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ம் பாருங்கள், அதில் கொஞ்சம் லாஸ்ட்டில் நின்று நின்று போச்சு. இது பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம பஜ்ஜி போடுறது பார்க்கலாம். இப்போது கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் மேலே தூவி இறக்கிடலாம். பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் பஜ்ஜியும் சுட்டுடலாம், மசாலாவும் ரெடி பண்ணலாம். நம்ம வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் நமக்கு லேட் ஆகும் தவிர. பார்த்தீங்களா, பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் பாருங்கள் பஜ்ஜி ரொம்ப ட இதாக இருக்கும். இது பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன்.
ம் காஞ்சிருச்சு. ஏன் இந்த குண்டானில் நான் கலக்கணும்னா இப்படி எடுத்து இப்படி இப்படிங்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும், அதனால தான். ம் இப்போ பாருங்கள், போட்டலாம். அந்த தூள் தூளாக விழுவுது பார்த்தீங்களா, அது வாங்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். வாழைக்காரதால போதும், ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். இது போடுறது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு எங்கள் பொண்ணும் வருவாங்க, எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செய்கிறேன். எப்படி உப்பி வருது பாருங்கள். இத்தனைக்கு நான் சோடா மாவு ஒரு ரெண்டு சிட்டிக்கு தான் போட்டேன். மாவு பதம் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பஜ்ஜி இது ஒரு அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னா மசாலா போட்டு கொடுத்தா அதுக்கு ஒரு பத்து ரூபா. பார்த்தீங்களா, உங்கள் கண்ணு முன்னாடியே தான் வேகுது. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ பாருங்கள், பஜ்ஜியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம், விட்டா கலர் மாறிடும். வணக்கம் வணக்கம் இதுதான் சொன்னேன். எங்கள் மகன் வந்துட்டா, அப்படி அவங்க கோயிலுக்கு போகிறேன்ட்டு அவங்க வந்துட்டாங்க. அதனால அவசர அவசரமாக சேப்பே மாறி போச்சு. இப்போ மசாலா ஊற்றி அவங்களுக்கு கொடுத்துல பாருங்க. மசாலா பாருங்க, கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்குது. நான் கூட ரொம்ப தண்ணியாட்டு இருக்குமோன்னு நினச்சேன். இப்போது இதில் முக்கி முக்கி சாப்பிட்லாம். இந்தா எல்லாத்துக்கும் சேர்த்து. ம் எப்படி இருக்கு பாரு, புசு புசுன்னு இருக்கா பஜ்ஜி?
ம்.
இப்போ நீ வந்துட்டேன்னு அவசரமாக போட்டதுனால மொறுமொறுன்னு இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
நானே நான் நாலு சாப்பிட்டுட்டேன்.
ம்.
இப்போ உனக்கு நீ பரவாயில்ல, நீ வந்துட்ட. நான் தங்கச்சி வீட்டுக்கு அங்கே சித்தி வீட்டுக்கு வேற போகணும் சொல்லிட்டேன் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி.
ம்.
சரி நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் போட்டுட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
சரி சரி. ஆ. சரி.
ம் நல்லா இருக்கா? மசாலா தொட்டு சாப்பிடு. அது பிடிக்காதா? பஜ்ஜி மட்டும்தான் பிடிக்குமா? ஆ சரி சரி சரி.
பாத்திரம்.
இந்த பஜ்ஜி சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும்.
ஆமா.
எல்லா பஜ்ஜி காலி. நாங்கள் பாருங்க, எங்கெல்லாம் தங்கச்சிங்களுக்கெல்லாம் கொண்டு வந்தது எல்லாம் ஆல்ரெடி ஒரு ரவுண்டு போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு மசாலா பஜ்ஜி க்ளோஸ்அப்பில்.
ஆமா, இது மசாலா பஜ்ஜி மாதிரி ஃபேவரேட்.
அப்புறம் நீ ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. அவ குலோப் ஜாம். Happy wedding day.
Happy wedding day. ஐயோ வெக்கத்தை பாரு.
ஐயோ, வெக்கத்தை பாரு. ஏ, இது இதுல ரெண்டு வைக்கலாம், நல்லா இருக்கும்.
அப்படியா?
ம்.
ஏ காரமும் இனிப்பு ஒட்டுக்கா வச்சு சாப்பிட்ற.
ஏய், நல்லா தான் இருக்கும். இது பாத்திரம் இனிப்பு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு காரம் சாப்பிடலாம்.
ம் பாரு, ஸ்வீட் எடு கொண்டாடு.
ம்.
எங்க தங்கச்சி குலோப் ஜாமுன் கொண்டு வந்தது, நான் வந்து பஜ்ஜி கொண்டு வந்தேன். ஏ இந்த சூட் கேஸ் ட்ரெஸ் நல்லா இருக்கு.
ஆ,
சித்தி சூட் கேஸ் ட்ரெஸ் தெரியுதா?
ஒரு நல்லா இருக்கு வெட்டிங் டே. ம்.
ஆமா, அன்னைக்கே போய் எடுத்துட்டு வந்தோம், நல்லா தான் இருக்கு. ஆ வாழ்க வளமுடன்.
ஆமா.
ஆ இந்த பஜ்ஜிக்காக நாங்க அங்கிருந்து அவசர அவசரமா சாப்பிடாம கூட.
ஓகே, நான் சாப்பிட்றேன்.
நீ சாப்பிடு சாப்பிடு, வெயிட்டிங்.
கரெக்டா ஒன்று இல்லை இல்லை,
நான் பாருங்க சூடா இருக்கு, கொஞ்சமா சூடா இருக்கா இல்லையா?
சூடா
கொஞ்சம் சூடாக இருக்கு.
கொஞ்சம் சூடா இருந்தது.
வேணுமா? சாப்பிட்றியா?
நீ சாப்பிட்றியா?
ஏய் போதும் ஒண்ணு ஸ்வீட்டுன்னா மட்டும் பாரு.
ಯಾಕೆ?
இல்லை இல்லை, சாப்பிட்டு பா. நீ சாப்பிடு.
ஏ உன்னை எடுத்துக்கிட்டா?
ಅಡ ಎದಕ್ಕೆ?
அவங்க பார்வா.
ஆ சரி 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 சரி, அப்படியே எடு.
சரி கண்ணு, சரி. அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா, எனக்கு தான் புரியல. சரி,
என்கிட்ட பேசி ஏதோ குடுங்கிறான், உனக்கு புரியுதே இல்லையா?
அதானே கண்ணு, நான் இங்க பேசணுமா?
ஆ,
அவ ஏன்
பாரேன்.
நீ அள்ளி அங்க பார்த்து பேசுறதுனால அங்க வேலையை பாருங்கிறான்.
அவங்க பார்த்து பேசுவா.
ஆ சரி வா, சரி நீ கரெக்டா எடு.
ஆ, நாங்க இங்க பேசிட்டு தானே இருக்கோம்.
சரி, நவுடு.
பாரு குலாப் ஜாமுன் சாப்பிட்றியா?
அண்ணா.
உனக்கு எதுதான் பிடிக்கும்?
ஆ ம்.
பாரு, ஸ்ரீக்கு தான் இனிப்பு பிடிக்குது.
அக்கா, பஜ்ஜி சூப்பரா இருக்கு.
ஆ
ம்.
ஏ இரு இரு.
ஆ, மசாலா பஜ்ஜி.
அது உனக்கு மசாலா பஜ்ஜின்னா ரொம்ப பிடிக்கும்ல.
ம், ஆமா.
பாருங்க எல்லா மசாலா காலி இதான் இருக்கு.
எனக்கும் தான் குலாப் ஜாம் பிடிக்கும்.
தன்வந்த் பாரு, இதான் இருக்கு.
என்ன மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சிரி, பஜ்ஜி சாப்பிட்றியா?
என்ன அது?
குலாப் ஜாமுன் இல்ல, பஜ்ஜி நல்லா இருக்கும்.
அக்கா, உங்களை காட்டிட்டேன். டேய்.
என்னையா?
என்ன காண்டுக்கல?
அவளை கண்டு
என்ன மட்டும் கண்டுக்கிட மாட்டேங்கிறீங்க.
நான் என்ன சொன்ன சொல்ல?
ஆ,
குலோப் ஜாமுன்.
எனக்கு தான் குலாப் ஜாமுன்
உனக்கு தான் குலாப் ஜாமுன் பிடிக்குமா?
குலோப் ஜாம் பிடிக்கும்.
நான் பாருங்க, எனக்கு மோட்டிவேஷன் பண்றது என் தங்கச்சியும்.
ஆ.
ஃபர்ஸ்ட் இவங்க தான், ரெண்டாவது இவங்க தான்.
ம்.
இவங்க தான் சொல்லிட்டே இருப்பாங்க சில்வர் பட்டன் வாங்கணும், கோல்டு பட்டன் வாங்கணும்ட்டு. இவங்கெல்லாம் என்னை மோட்டிவேஷன் பண்றது. என் செல்லக்குட்டி பத்தி சொல்ல என் கோவிச்சுக்கிட்டாங்க.
ஆ
இவங்களுக்கும் குலாப் ஜாமுன் பிடிக்கும், பஜ்ஜி பிடிக்கும்,
ஆ, எல்லாம் பிடிக்கும்.
எல்லாம் பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். மெயினா மீன் பிடிக்கும். என்ன என்ன சத்தம்?
ஐயோ,
மீனுன்னா ரொம்ப பிரியம். சின்ன குழந்தையிலேருந்து மீன் தான். என்னப்பா நீ அடி வாங்க போற? ஆமா, ஓகே. எல்லாம் நல்லா இருக்கா? தங்கச்சி கொண்டு வந்த ஸ்வீட்டும் நான் கொண்டு வந்தது காரம் எல்லாம் காரம்.
சூப்பரா இருக்கு. அந்த பஜ்ஜியும் ரெண்டுமே நல்லா இருக்கு, செம்மையா இருந்துச்சு.
இங்க கூட்டத்தில் ஒன்று கோவிந்தா போட்டுட்டு இருக்கு. உங்க அம்மா உங்க அம்மா அப்புறம் வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிக்குவா என்னென்ன சாப்பிட்டேன்ட்டு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
என்ன உங்க அம்மா வீடியோல பார்த்து நீ என்ன சாப்பிட்டேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் ஒம்பாயிடும்.
ம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சொல்லு.
ம்.
ஏ வாயில சொல்லிட்டு இருக்கா பாரு.
ஆ.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சேனல் பண்ணுங்க.
ம்.
ஷேர் பண்ணுங்க. ஓகே, என்னது
சேனல் சொல்லுங்க. சேனல்.
என் சேனல்னு சொல்றதா சொ சொல்லிட்டாங்க.
சேனல்னு சொல்லணுமா? சொல்லிட்டேன் நான். ஓகே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய் சொல்லுங்க. அங்க பார்த்து, அங்க பாய்.
பாய். நான் சொல்லிட்டேன்.